அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்லாஹ்வின் நல்லடியார்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் எப்போதும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ஹதீஸும் படிப்பினைகளும் அப்படிங்கிற தலைப்பில் புகாரி ஹதீஸ் தொகுப்புலேருந்து ஒரு ஹதீஸை பார்க்க போகிறோம். இந்த ஹதீஸு 6499வது ஹதீஸா புகாரி ஹதீஸ் தொகுப்பில் பதிவிடப்பட்டிருக்கு. ஜுந்துப் பின் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. ஜுந்துப் பின் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, அதாவது நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அருகில் போனேன். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, யார் விளம்பரத்திற்காக நற்செயல் புரிகிறார்களோ அல்லாஹ் அவர்களை விளம்பரப்படுத்துவான். யார் ஒருவர் முகப்புகழ்ச்சிக்காக நற்செயல் புரிகிறாரோ அவர்களை அல்லாஹ் தாலா அம்பலப்படுத்துவான். எங்க? மறுமை நாளில், சரிங்களா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதுக்குள்ள படிப்பினையை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இதோட சம்மந்தப்பட்ட இன்னொரு ஹதீஸை நம்ம பார்த்துட்டு அப்புறம் இந்த ஹதீஸோடைய படிப்பினையை பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஹதீஸ் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஹதீஸாக தான் இருக்கும் மேக்சிமம். ஆனாலும் இதில் இருக்கிற படிப்பினைகளை நம்ம சேர்த்து பார்ப்போம். அதாவது மறுமை நாளில் 3 பேர் கொண்டு வரப்படுவாங்க இல்லையா? ஒரு ஷஹீது, ஒரு ஆலிம், ஒரு வள்ளல். இவங்க 3 பேரும் கொண்டு வரப்படுவாங்க. கொண்டு வரப்படும் போது அல்லாஹு தாலா அவர்களை கூப்பிட்டு விசாரிப்பான். அதாவது ஷஹீதை கூப்பிட்டு என்ன சொல்லுவானா, நீ ஷஹீதுன்னு சொல்லணும்னு ஆசைப்பட்ட, அதே மாதிரி அங்கே எல்லாரும் இவர் ரொம்ப போராடி உயிரை நீத்த ஒரு ஷஹீதுன்னு சொல்லி உன்னை பாராட்டிட்டாங்க, அங்கே உனக்கு எல்லா சந்தோஷமும் கிடச்சிருச்சு நீ எதிர்பார்த்ததெல்லாம், அதனால உனக்கு இங்கே எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லி நரகத்தில் போடுவான். அடுத்தது யாரு? ஆலிம். நீ என்ன நினச்ச, எல்லாரும் உன்னைய பெரிய ஆலிமா சொல்லி உன்னைய பாராட்டணும்னு நினச்ச, உனக்கு எல்லா விஷயங்களும் தெரியும், நீ பெரிய கல்விமான்னு சொல்லணும்னு எதிர்பார்த்த, அதே மாதிரி உன்னை எல்லாருமே சொல்லிட்டாங்க. இப்போ உனக்கு அங்கேயே நீ எதிர்பார்த்தது கிடச்சிருச்சு, இங்கே நீ நரகத்துக்கு போன்னு நரகத்தில் போட்டுருவான். அடுத்தது யார் வருவா? ஒரு எல்லாத்தையும் வாரி வாரி கொடுத்த வள்ளல். அவர்கிட்ட என்ன சொல்லப்படும்? நீ எல்லா செல்வத்தையும் வாரி வாரி கொடுத்து உன்னைய பெரிய வள்ளல்னு சொல்லணும்னு எதிர்பார்த்த, உன்னை எல்லா மக்களும் அங்கேயே வள்ளல்னு சொல்லிட்டாங்க, இப்போ நீ எதிர்பார்த்தது எல்லாமே உனக்கு அங்கேயே கிடச்சிருச்சு, நீ இப்போ நரகத்துக்கு போன்னு சொல்லப்படும். ஆக மொத்தம் இவங்க 3 பேரும் எவ்வளோ பெரிய வேலை பார்த்துருக்காங்க. ஆனால் அந்த வேலைக்குள்ள கூலி என்னன்னா நஷ்டம் அப்படின்றது நம்மளுக்கு நல்லா புரியுது. இப்போ நம்ம முதல் சொன்ன அந்த ஹதீஸோட நம்ம பொருத்தி பார்த்தோன்னா, இதே ஹதீஸை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இந்த ஹதீஸ்ல 3 கேரக்டரை பத்தி சொல்றாங்க. இந்த ஹதீஸ்ல பொதுவா சாதாரணமா எல்லா மனுஷங்கள்லையுமே விளம்பரத்திற்காக யாரு வந்து அவங்க நற்செயல் புரிகிறார்களோ அவங்கள அல்லாஹ் விளம்பரப்படுத்துவான். இப்போ நம்ம அந்த ஹதீஸ்லயும் பார்த்தோம் இல்லையா, அவங்கள கூப்பிட்டு அவங்க கேரக்டரை சொல்லி அவங்களுக்கு நான் கிடைச்ச நன்மைகள் எல்லாம், இந்த உலகத்துல அவங்களுக்கு கிடைச்ச நன்மைகள் எல்லாம் காட்டி அதுக்கப்புறம் உனக்கு சொர்க்கம் கிடையாது, நரகம். ஏன்னா இஹ்லாஸோடைய உன்னுடைய வேலை இல்லை, உன்னுடைய வேலை எல்லாமே தன்னுடைய புகழ்ச்சிக்காக தான் இருந்துச்சே தவிர அல்லாஹ்வுக்காக இல்லை அப்படிங்கிறத விளம்பரப்படுத்துறான் இல்லையா, அதை தான் இங்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் எப்படி இருக்காங்கன்னா, அவங்களுடைய பணிகள் மற்றவர்களுக்கு தெரிஞ்சு மற்றவர்கள் மூலியமா கிடைக்கப்படுற புகழாரம் அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த விளம்பரம் வந்து அவங்களுக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்போ அல்லாஹ் தாலா அவங்கள நரகத்துல போட்டுடலாம். ஆனா நரகத்துல போடுறதை விட ஒரு கேவலமான நிலை என்னன்னா, அந்த மனிதர்கள் எவ்வளோ நல்ல செயல்கள் புரிந்தாலும் அதை விளம்பரப்படுத்தி அங்க உலகமே கூடி இருக்கும் இல்லையா, உலகத்துல உள்ள மக்கள் எல்லாரும் கூடி இருக்க நிலையில இவனா இப்படி செஞ்சான், இவன் எல்லாம் நல்ல அமல்களாலும் செஞ்சுக்கிட்டு இருந்தான், இவனை நம்ம இப்படி எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த மனிதர்கள் வந்து சொல்ற விதமா நினைக்கிற விதமா வந்து என்ன பண்ணுவான் அல்லாஹ் தாலா எல்லா மக்கள் முன்னாடி விளம்பரப்படுத்துவான். இது எவ்வளவு பெரிய கேவலமான ஒரு நிலை இல்லையா? அல்லாஹ் தாலா முக புகழ்ச்சிக்காக செஞ்சாங்க இல்லையா, அந்த மனுஷங்களை வந்து அம்பலப்படுத்துவானா அந்த மறுமை நாள். அப்போ இந்த மாதிரியான கேவலமான நிலைப்பட்டு தலை குனிந்து வெட்கி அதுக்கப்புறம் நரகத்துக்குள்ள கொண்டு போடப்படுற நிலை இருக்கே, இது எவ்வளோ ஒரு கேவலமான நிலை. இவ்வளவு நல்ல அமல்கள் செஞ்சுட்டு நரகத்துல போய் கஷ்டப்படுறது ஒரு பக்கம், அதுக்கும் முன்னாடி இப்படி கேவலப்பட்டு போறது அது அதை விட கஷ்டமான நிலை இல்லையா? இப்போ இந்த நிலைமை வந்து எந்த மனுஷங்களுக்கும் வராம இருக்கணும்னா நம்ம செய்யற செயல்கள் உள தூய்மையோட அல்லாஹ்வுக்காக மட்டுமே செய்யப்பட்டிருக்கணும். அப்படி செய்யப்பட்டு இருக்கும்போது நம்ம செய்யற சிறிய அமலா இருந்தாலும் சரி, நம்ம வந்து பெரிய ஷஹீதாகவோ இல்லை பெரிய வள்ளலாகவோ இல்லை பெரிய ஆலிமாவோ இருந்து சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்றது இல்லை. நம்ம செய்யற சிறிய அமலா இருந்தாலும் நம்ம என்ன பண்ணலாம், அது மூலியமா சொர்க்கத்துக்கு போகலாம். இப்போ இந்த இஹ்லாஸ்ன்றது இல்லைன்னா நம்ம எவ்வளவோ பெரிய அமல்கள் செஞ்சிருந்தாலும் அல்லாஹ் காப்பாற்றுவான். அந்த அமல்கள் என்ன பண்ணும், நரகத்துக்கு தான் கொண்டு போய் விடும். இப்போ இந்த மாதிரியான நிலைமை எந்த மனிதருக்கும் வரக்கூடாது. இங்கே நம்ம வாழ்கிற வாழ்க்கையிலேயே வந்து யா அல்லாஹ் என்னுடைய அமல்களை ஏற்றுக்கொள்ள அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள அல்லான்னு அல்லாஹ் கிட்ட நம்ம ஒவ்வொரு நிமிடமும் வந்து என்ன பண்ணணும், அல்லாஹ் கிட்ட நம்ம கையேந்தி கேட்டவங்களா இருக்கணும். நம்ம செய்கிற செயல்கள் எல்லாமே அல்லாஹ்க்காக மட்டுமே இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம அல்லாஹ் கிட்ட என்னைக்கும் கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா எந்த விஷயத்துக்குமே துணை புரியறது அல்லாஹ் தான். நம்முடைய அமல்கள் மூலயமா கிடைக்கக்கூடிய நன்மைகள் நம்மை வந்து அடையணும்னா அதுவும் வந்து அல்லாஹ்வுடைய கையில தான் இருக்கு. அதனால அல்லாஹ் கிட்ட நம்ம நிறைய நிறைய துவா செய்த மக்களா இருக்கணும்.
நாம் செய்யும் அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு சொர்க்கத்தை அடையக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தாலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.